Hi guys, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூனால் 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து பொரிஞ்சிட்ருக்கு. இவங்க கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி சேர்த்துக்கலாம். இவங்க கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மசாலாவுக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அவங்க கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இவங்க கூடவே 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அவங்களையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இவங்களை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அவங்கள ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா வதங்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்கை இவங்க கூட சேர்த்துக்கலாம். 200 கிராம் அளவு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இவங்களையும் நம்ம இவங்க கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இவங்களை அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம மசாலா தோசை கூட ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த பூரி கிழங்கு நல்லா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.